என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாளை முன்னிட்டு பொள்ளாச்சி திமுக சார்பில் அவருடைய திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செய்யப்பட்டது. தமிழகம் முழுவதும் மறைந்த முன்னாள் முதல்வர் பேரறிஞர் அண்ணாவின் நூற்று பதினாறாவது பிறந்தநாளை திமுக சார்பில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சி நகர திமுக சார்பில் மத்திய அண்ணா பேருந்து நிலையம் முன்பு அலங்கரிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு நகர திமுக செயலாளர் நவநீதகிருஷ்ணன் தலைமையில் மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து நகரமன்ற தலைவர் ஷியாமலா பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து பொள்ளாச்சி நகரத்திற்கு உட்பட்ட முப்பத்தி ஆறு வார்டுகளில் கழக கொடியேற்றி வைத்து இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதேபோல ஆனைமலை முக்கோணம் பகுதியில் அலங்கரிக்கப்பட்ட பேரறிஞர் அண்ணாவின் திருவுருவப் படத்திற்கு தலைமை பொதுக்குழு உறுப்பினர் சாந்தலிங்கம் மலர்தூவி மரியாதை செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து பேரூராட்சித் தலைவர் கலைச்செல்வி பொதுமக்களுக்கும் இனிப்புகளை வழங்கினார். இதில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டனர்.
ஆனந்தானா ஆனந்தானா கொஞ்சம் சைடு.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.